என்னடா இது இப்படி ஆயிடுச்சு எதையாவது போட்டு வித்துட்டு கிடப்போம் இன்னைக்கு என்னடான்னா ரெண்டு மூணு நாள்ல மழை வந்ததுனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல இந்த மாமியா கேள்வித்தோட தாங்க முடியல என் புள்ள ஒண்டியா சம்பாதிக்கிறான் ஒண்டியா சம்பாதிக்கிறான்னு ஒரு நாள் கூட என்ன வீட்டுல ஒரு நிமிஷம் உட்கார நமக்கு வெளி வேலையும் தெரியாது உள் வேலையும் தெரியாது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எதையாவது கடையை போட்டு ஏமாத்தி வித்துட்டு புரியல நாலஞ்சு நாளா சுத்தமா வியாபாரம் இல்லாத வீட்டுல ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படியே கொஞ்ச தூரம் பொடிநடியா போவோம் என்ன ஏது கண்ணுல படுத்தோ எதையாவது இன்னைக்கு வியாபாரத்தை வித்து போட வேண்டியதான் மழையாவது கிழையாவது பணத்தோட தான் வீட்டுக்கு போகணும் ஆமா என்னது அது அலாமத்தா அங்க ஒரு வண்டி இல்ல நின்னுட்டு கிடக்கு சுத்தி முத்தி ஆள் யாரையும் காணா வண்டி நின்று கிடக்கு அது மேல ஒரு பொட்டி வேற வச்சுட்டு கிடக்குது என்னன்னு தெரியல கிட்ட போய் தான் பாப்போம் அட கடவுளே நான் பாக்குறது உண்மையா பொய்யா இது என்ன பொட்டி நிறைய மீன்ல வச்சுட்டு கிடக்கு இந்த பக்கமும் ஆளை காணல இந்த பக்கமும் ஆளை காணல அப்ப இது யாருதான் இருக்கும் எனக்கு என்னமோ கடவுள் தான் நம்ம புலம்புன புலம்பு கேட்டு நம்மளுக்காக அமிச்சு வச்சாரா என்னவோ இல்ல யாராச்சும் இந்த வண்டியை விட்டுட்டு எங்கேயாச்சும் அப்படி இப்படிக்கா போயிருப்பாங்க எதுக்கும் நம்ம ஒரு குரல் விட்டு பாப்போம் ஆ ஊன்னு கேட்டுச்சுன்னா வண்டியை விட்டுட்டு போயிடுவோம் இல்லைன்னா இந்த வண்டி கடவுள் தான் நம்மளுக்காக அமுச்சு வச்சாரு நாம எடுத்துக்கொண்டு போயிடுவோம் வண்டி வண்டி நிறைய மீன் இருக்கு ஓடியாங்க ஓடியாங்க வந்து பாருங்க அடிச்சேன் நான் ஒரு மகட்டை நான் வண்டியில வித்துட்டு கிடக்க வண்டி யாருதுன்னு கேக்கணும் ஏங்க யாராச்சும் இங்க வண்டி விட்டுட்டு போனீங்களா ஓடியாங்க ஓடியாங்க உங்க பாக்ஸ்ல இருக்கிற மீன் எல்லாம் மேஞ்சி போகுது யாராச்சும் இருக்கீங்களா இருக்கீங்களா ஒரு தரம் இருக்கீங்களா ரெண்டு தரம் அப்போ வண்டி எந்துதான் தான் மூணு தரம் ஆஹா யாருமே வரல அப்படின்னா இந்த வண்டி நமக்காக தான் வந்திருக்கு போல இதுக்கப்புறம் இந்த வண்டி சின்ன பொண்ணுக்கு தான் சொந்தம் சரி சரி வச வசனே இங்கே நின்னுட்டு கிடக்காம எடுத்துட்டு போய் ஊர் முழுக்க வித்துட்டு வருவோம் ஆஹா வண்டியே சூப்பரால இருக்கு எடு ரூட் என்ன பொண்ணு மீனுமா மீனே மீன் வாங்கலையோ மீனு மா மீனே நாட்டு மீனுமா நாட்டு மீனு இந்த மாதிரி மீன் இது வரைக்கும் நீங்க சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க வாங்கம்மா வாங்க கடல்லே கிடைக்காத மீனுமா மீனே வாங்க வாங்க வந்து வாங்கிக்கோங்க ஆத்து மீனுமா ஆத்து மீனு நேரடியா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா மீன் புடிச்சு கொண்டுட்டு வந்திருக்க வாங்கம்மா வந்து வாங்கிட்டு போங்க ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பயமால இருக்குது இந்த வண்டி கிண்டி யாராவது எந்த கிண்டுன்னு வந்து கேட்டா என் நிலைமை என்ன ஆகும் கடவுளே நீ தான் எனக்கு இந்த வண்டியை மீனிய கண்ணல காட்டுனேன் எனக்கு எந்த பிரச்சனையும் வராத நல்லபடியா எடுக்கணும் அய்யோ இங்க விட்டுட்டு போன வண்டியை காணலையே அந்த வச்சிருந்தா ஆத்து மீனிலே காணல எதையுமே காணலையே வண்டியை காணல மீனே காணல ஏது போச்சவோ நான் எங்கன்னு போய் தேடுவேன் என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா என்ன ஊரா இது ஊரா இது சி மீன் வியாபாரம் பண்ணலான்னு இந்த ஊருக்குள்ள வந்தேன் ஆனா என் வண்டியை காணல என் பொட்டியே காணல ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி ஒதுங்க முடியல இந்த வண்ணு தெரிஞ்சது நான் சும்மாவே விடமாட்டேன்

என்னக்கா நீங்க சின்ன பொண்ணு இருக்குள்ள ஏன் கரையை விட்டுட்டு நீங்க ஏன் போகணும் சொல்லுங்க இங்க பாருங்க பொட்டி நிறையா மீன் கொண்டாந்துருக்க அதுவும் ஆத்து மீன் சூப்பரா இருக்குதுக்கா சிலேபிக்கா சிலேபி ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வாங்கி எடுத்துட்டு போங்க ஆளுக்கு அஞ்சு கிலோ வாங்கி எடுத்துட்டு போங்களுக்கு அரை கிலோ வேலை கிடையாது இதெல்லாம் வாங்கிட்டு வியாபாரம் கட்ட பாக்குற போல என்ன லட்சுமி அக்கா நீங்களாவது அரை கிலோ வாங்குவீங்க ஆனா புஷ்பா அக்கா அஞ்சு கிலோ வாங்க மாட்டாங்க ஏன்னா உங்க குடும்பம் வெறும் ரெண்டு பேர் தானே இருக்கீங்க

உங்களுக்கு சிரிப்பா வருது ஏண்டி இது நான் என்னடி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த பெருசாடி ஆகணும் இது உடம்பு ராசி எங்க வீட்டு குடும்பரா இப்படி தான் இருப்பாங்க நானும் அப்படி தான் இருப்பேன் ஆமா சின்ன பொண்ணு உனக்கு ஏதடி இந்த மீன் எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்த ஆஹா எப்படி உண்மை கதைய சொன்னா நம்மளையே திருட்டு போட்ட கட்டிப்பிடுவாளுவே இவளும் கிட்ட நம்ம தான் சமாளிக்கணும் அங்க கேட்டுட்டு கிடக்கண்டி ஏதடி மீன் எங்க தடி வாங்கி அந்த பிடிச்சாந்தியா வாங்கியாந்தியா பாக்குறதுக்கே நல்லா பெரிய பெரிய மீனாலாம் இருக்கு என்ன லட்சுமி அக்கா எங்க இருந்து வந்தான்னு எங்க இருந்து வராட்டான்னு இங்க பாருங்க பாக்ஸ் பாருங்க இந்த மீனை பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது அதுவும் இந்த சிலேபி எல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது எனக்கு இப்போவே நாக்கு வருது வாங்குங்க கார் ரெண்டு மூணு கிலோ வாங்குங்க வாங்கி சாப்பிடுவீங்க நன்றி நம்ம சந்தைக்கு போகிறதே நல்லா நாக்கு குருசி அதெல்லாம் வாங்கி வரலாம் தான் போனோம் இதே நம்ம சின்ன பொண்ணே ஆற்றுல மீன் கடந்து எடுத்துன்னு வந்து வித்துட்டு கிடக்கா நம்ம இதையே ஆளுக்கு ஒருவரு கிலோ வாங்கிக்கினா என்னட்டி ஆமாக்கா நானும் அதை தான் யோசிச்சுட்டு கிடந்தேன் எப்படியே நம்ம அங்கே போய் விட நம்ம இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் இதோ சின்ன பொண்ணு வச்சுக்கிறேன் மீனும் நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது நம்ம இதையே வாங்கிக்கோமே

எடுத்த ஆ சரிக்கா இருங்க ஒரே ஒரு நிமிஷம் நான் எடைய போட்டு சொல்லி போடுறேன் ஏக்கோ புஷ்பாக்கா நீங்க எடுத்த மீன் ஒன்றரை கிலோக்கு எடுத்துக்கிறீங்கக்கா ஒன்றரை கிலோ மீன் முன்னூறு ரூபாய் ஆஹ் லட்சுமியாக்கா நீங்க எடுத்தது ரெண்டு கிலோக்கு எடுத்துக்கிறீங்க ரெண்டு கிலோ மீன் நானூறு ரூபாய் என்னடி சின்ன பொண்ணு இது மீன் என்ன முந்நூறு ரூபாய் இல்ல அதுவும் ஒரு கிலோ என்ன இருநூறு ரூபாயா எக்கோ ஆமாக்கா இது என்ன நான் எடுத்த மீன் ரெண்டே ரெண்டு மீன் தான் எடுத்த நானூறு ரூபாய் சொல்ற ஏக்கா நான் என்னக்கா பொய்யாக்கா சொல்ல போறேன் இங்க பாருங்கக்கா ஒரு சிலேப்பியே ஒரு கிலோ வருதுக்கா நீங்க ஒரு கிலோ பெரிய மீனும் அதுக்கப்புறமா சின்ன மீனும் எடுத்துக்கிறீங்க ரெண்டுமே சேர்த்தா ஒன்றரை கிலோ வருதுக்கா ஒரு கிலோ இருநூறு ரூபான்னு வித்துட்டு கிடக்கா இருக்கிறதா ஆளு ரெண்டு பேருன்னு சொல்றீங்க ஆனா நீங்க ரெண்டு கிலோ எடுக்கிற பாருங்க ரெண்டு மீனும் ரெண்டா பெரிய பெரிய மீனா எடுத்து வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க அப்புறம் எப்படிக்கா கம்மியா குறைவா கிடைக்கும் ஏ சின்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது ஒரு மீன் எனக்கு 50 ரூபாய் கொடு வேணா ரெண்டு மீனுக்கு நான் உனக்கு 100 ரூபாய் தரேன் என்னது ரெண்டு மீன் 100 ரூபாயா நீங்க சந்தையில போய் கேட்டா கூட உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது மீன் விக்கிற வேளை என்ன மழையில அவங்கங்க உயிர பணைய வச்சிட்டு மீன் வித்திட்டு கிடக்காங்க உங்களுக்கு என்ன 50 ரூபாய்க்கு வேணுமா 50 ரூபாய்க்கு என்ன எனக்கு தெரியாது டி 50 ரூபாய் கொடுத்தா கொடு ரெண்டு மீனுக்கு 100 ரூபாய் கொடுத்தா கொடு இல்லனா உன் மீனை நீயே வெச்சிக்க நீங்களே சொல்லுங்க புஷ்பகா இந்த மழையில நான் எம்புட்டு கஷ்டப்பட்டு இந்த மீன் எல்லாம் புடிச்சிட்டு வந்திருக்க இவ என்னடானா ஐம்பதுக்கும் நூறுக்குல கேக்குறா சின்ன பொண்ணு மீன் ஆசைப்பட்டு எடுத்துட்டேன் என் கையில வெறும் நூறு தான் வச்சிருக்க நீ என்னவோ முன்னூறா கேக்குற என்கிட்ட வெறும் நூறு ரூபாய் தாண்டி இருக்குது அதுக்கு தகுந்த மீன் இருந்தா கொடு ஒவ்வொரு துணுக்கா இருந்தாலும் எதையாவது வச்சு மீன் வசனிக்கு சாட்டு போடுவாவே Oh, என்னது நூறு தான் வச்சிருக்கீங்களா இக்கா நூறு உங்களுக்கு பெரிய மீன்லாம் வராதுக்கா சின்ன மீன் அதுவும் அரை கிலோ அதை வாங்கின்னு போய் நீங்க ஏன் வாழும் பிரிக்க முடியாது தலையும் பிரிக்க முடியாதுக்கா என்கிட்ட இருக்கிற தண்டி சொல்ல முடியும் என்கிட்ட வெறும் நூறு ரூபாய் தாண்டி இருந்துச்சு அதை தான் சந்தையில போய் ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு போனேன் உன்னைய பார்த்துட்டு நீ கூட்ட உடனே நான் நின்னுட்டேன் நான் என்னடி பண்றது என்னக்கா நீ இவகிட்ட கெஞ்சிட்டுல கிடக்க ஏக்கோ வாங்கக்கா வாங்கக்கா நம்ம சந்தைக்கு போவோம் சந்தைக்கு போனா அங்க ஏதாச்சும் கவலை கவலை கிடைக்கும் அது என்னமா ஏசகமா கிடைக்கும் வாங்க நம்ம அங்க போய் வாங்கி

ம் கோப்பமாட்டேன் வாயை மூடு ஓயோ இந்த மீனை நம்ம சும்மா கடன் தானே தூக்கிட்டு வந்தேன் ஏதோ நூறுரூவா தரேன்றாங்க வந்த வியாபாரத்தை விட்டுன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே கிடைக்காது சரி அந்த வாசை வாங்கிக்கின்னு இவங்கக்கிட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்து சரி கா ஐயக்கோ புஷ்பாக்கா நீங்க எம்புட்டு வச்சுருக்குதுன்னு சொன்னீங்க நூறுரூபா அதை என் கிட்ட கொடுங்க உங்களுக்கு ஒரு கிலோ மீன் போட்டு விடுறேன் மீதி காசு உங்கக்கிட்ட இருக்கிறப்ப கொடுத்தா மட்டும் போதுங்க நான் உங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன் ஆ சரி டீச்சர் என்ன பண்ணேன் வீட்டுக்கிட்ட எல்லாம் வந்து கேட்காத நானே இருக்கிறப்ப பத்தே இருபதே உங்கள் கடத்தை கொடுத்து அழைச்சி விடுவேன்

உனக்கெல்லாம் மீன் போடக்கூடாதுடி மீன் வாலியும் மீன் தலையும் தான் போடணும் அது கூட தான் இருக்கும் அந்த மீன் செதுல தான் உனக்கு செதுக்கி போடணும் ஐம்பது ரூபாய்க்கு ஹாய் மக்களே இன்னைக்கு கதையை புதுசாக நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க உங்கள் பேர் ஒரையும் டைப் பண்ணி விடுங்க மக்களே நம்ம எப்படி இருக்குதுன்னு பாருங்க அதே மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கியமானதை சொல்லணும் இருக்கும் நம்மளுடைய சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க ஆனால் ஒரு சில பேர் வந்துட்டு அதை தப்பாக பயன்படுத்துறீங்க மக்களே ஒரு சில பேர் ரொம்ப கேவலமான புத்தி வச்சிருக்காங்க அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்யறாங்கன்றது பார்க்கறதே அவங்க வேலையாக இருக்கு ஒரு விஷயத்தில் போட்டி இருக்கலாம் ஆனால் பொறாமல் இருக்கக்கூடாது ஒரு சில ஜென்மங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னு சுற்றி சுற்றி ஃபாலோ பண்ணுறதே அதுங்களுக்கு பெரிய வேலையாக போயிடுச்சு இதையெல்லாம் நம்ம கண்டுக்கணும் காதில் வாங்கிக்கணும் இருக்கக்கூடாது ஆனால் நம்மள யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது டிஸ்டர்ப் பண்ணால் திருப்பி பதில் கொடுத்தே ஆகணும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நம்ம பாய்